வணக்கம். இப்போ நாங்கள் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன் நெல் பழத்தை பற்றி. நெல் பழம் வயலில் எப்படி உருவாச்சுன்னு சொன்னேன். அந்த நெல் பழம் இப்போ தற்சமயம் வந்து என்ன கலரில் இருக்குன்னு பாருங்கள். இது வந்து கருப்பாயிரும். மற்ற நெல்லுகளை வந்து பாதிக்காது, இருந்தாலும் அந்த நெல் பழம் இப்போ கருப்பாயிரும். மற்ற நெல்மணிகளெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு தங்க கலரில் இருக்கும். இது அம்மன் பொன்னி பாருங்கள் எப்படி தங்க கலரில் இருக்குது. இன்னும் கலர் மாறும். இன்னும் ஒரு 10 நாள் இருக்குது அறுவடைக்கு. இது இன்னும் கலர் மாறும். இது ஒரு அளவுக்கு இந்த இடம் மேனி கிடைக்கும்னு நாங்கள் எதிர்பார்க்கோம். குருணிக்கு ஒரு 3 மூடையாவது வரும்னு எதிர்பார்க்குறோம். 3 மூடை வந்தால் இப்போ வந்து ரேட்டு வந்து குறைஞ்சிட்டுருக்காங்க. இது ஒரு 3 மூடை விழும். அதுக்கடுத்தால நான் அந்த போக்கு பயிரை பற்றி சொல்லியிருந்தேன். இந்த நெல் வந்து இப்போ அறுத்து தூர எடுக்கணும். இதுக்கு தனியாக எக்ஸ்ட்ரா 2 ஆளை விட்டு இதெல்லாம் எடுத்தால் தான் நெல் வந்து வியாபாரிகள் வந்து கேட்பாங்க. இல்லைன்னா இது உள்ள மொழிக்கருப்பேன். இந்த மொழிக்கருப்பை வந்து உள்ளே கிடக்கும்போது அவங்க சொல்லுவாங்க கலவம் கிடக்குது, அதனால் ஒரு 10-20 ரூபாய் குறைச்சி தாங்கம்பாங்க. அது நமக்கு தான் நஷ்டம். சரி, ஒரு 3 ஆளை விட்டால் இதெல்லாம் அறுத்து எடுத்துரும். மொத்தம் ஒரு 30 முறை கப்பாட்டில் ஒரு 3 ஆள் விட்டோம்னா எல்லாம் உள்ளேருந்து அறுத்து எடுத்துருவாங்க. இது வந்து கஞ்சி காய்ச்சி சாப்பிட்லாம். இது மொழி கருப்பேன். இந்த நெல் வந்து மேலோடிய கருப்பாக இருக்கும். இதோடைய அரிசி வந்து வெள்ளைன்னு தான் இருக்கும் உள்ள. இது வந்து அந்த பண்ட காலத்தில் வந்து இதை வந்து கஞ்சி காய்ச்சி குடிப்பாங்க. இது வந்து நல்லா வளரும். முன்னால் வந்து இது வந்து தொழி வயலில் வந்து பயிர் விடுவாங்க. எவ்வளோ வளர்ந்தாலும் பாதிக்காது. இது இப்போ யாரும் இது பயிரிடலை. அதனால் நாங்கள் இது விளைஞ்ச பிறகு நாங்கள் இதை அறுத்து இதை கஞ்சி எடுத்து காய்ச்சி குடித்தோம்னா உடல் ஆரோக்கியமாகவும் இருக்கும், எல்லாத்துக்கும் நல்லது. இந்த நெல்லை எடுத்து அடுத்தால நான் ஒரு பயிரிட்டு அதில் இந்த வீடியோவில் போடலான்னு பார்க்குறேன். நீங்கள் அதையும் பாருங்கள். குறைஞ்சது இன்னும் ஒரு 7-8 மாதத்தில் இது வந்து புதுசாக நாங்கள் தயாரிக்கலான்னு பார்த்துருக்கோம். நன்றி, வணக்கம்.